ஹாய், வணக்கம் நேயர்களே. கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, அடுத்தது ஒரு கொலை கேஸ். பெண் சாமியார் பெண் சாமியார் கொலை பண்ணியிருக்கார். அவருடைய புருஷன் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்கார். ஸ்கெட்ச் போட்டு கொடுத்ததில் பெண் சாமியார் மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்து கூலிக்கு ஆளை செட் பண்ணி அபிஷேக்குங்கிற பையனை கொலை பண்ணியிருக்கார். இந்த பெண் சாமியார் யார், இவர் எப்படி துறவரம் பூண்டார், என்ன பண்ணார், எப்படி ஏமாத்தினார் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேசப்பிதா மகாத்மா காந்திஜியின் எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் நிகழ்ச்சி நடந்திருக்கு. தேசப்பிதா மகாத்மா காந்திஜியின் எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இந்து மகா சபை உறுப்பினர்களால் கொண்டாடப்பட்டு அவருடைய உருவ பொம்மையை துப்பாக்கியால் சுட்டால் pooja பாண்டே, இந்த பெண் சாமியார் பேர் pooja பாண்டே, pooja பாண்டே பெண் சாமியார் துப்பாக்கியால் சுட்டிருக்கா. துப்பாக்கியால் சுட்டோடனே இது பெரிய விவாத பொருளாக ஆச்சு. ஊடகங்கள் எல்லாம் வந்து அச்சு ஊடகங்கள்லாம் தலைப்பு செய்திகளாக வந்துருச்சு. தலைப்பு செய்திகளாக வந்த உடனே இவரை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. கைது பண்ணி உள்ளே போட்டோடனே ஜாமீனில் வெளியே வந்துட்டா. ஜாமீனில் தேசப்பிதாவை கொண்டாடி இருக்கா பாருங்க, எப்படி பாருங்க. உடனே இவளுக்கு என்ன பேர் கொடுத்துருக்கா, லேடி கோட்ஸே. இவளுக்கு பெயர் லேடி கோட்ஸே. ஜெயிலேருந்து வெளியே வந்தோடனே பட்ட பெயர் வருதில்ல, நாய் சங்கர். பெண் சாமியார் கைது செய்யப்பட்டார். ஏன் கைது செய்தார், ஏன் அவரை கைது செய்தார்கள், விளக்கத்தை பார்க்கலாமா? utrapradesh மாநிலம் அலகாபாத் பகுதியைச் சேர்ந்தவர் abishek, வயது முப்பது. abishek வயது முப்பது. இவர் ஒரு டூ வீலர் ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கார். டூ வீலர் ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கார். கடையை முடித்துட்டு தன்னுடைய கடையை முடிச்சிட்டு கடையை முடிச்சிட்டு கடையை பூட்டிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கார். இது வீட்டுக்கு போகிறதுக்கு அவருடைய தந்தையோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்திருக்கார். பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணப்போ ரெண்டு பசங்க டூ வீலரில் வந்தவன் துப்பாக்கியால் சுட்டுட்டான் அபிஷேக்கை. அபிஷேகை சுட்டவனே abishek சுருண்டு விழுந்துட்டார் அந்த இடத்துலயே. தந்தை முன்னே சுருண்டு விழுந்துட்டான் அந்த பையன் abishek. உடனடியாக தந்தை போய் போலீஸில் புகார் அளிக்கிறார். அப்போ போலீஸ் கேட்குறாங்க, உங்களுக்கு யாராவது முன்விரோதம் அப்படின்னு தானே கேட்பாங்க, யாரா இருக்காங்களான்னு. அப்போ abishek பாண்டே, அதான் பெண் சாமியார், அதே மாதிரி ashok பாண்டே அவருடைய கணவர், பெண் சாமியார் பெண் சாமியாருடைய கணவர், ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸ் விடுவாங்களா? நான் தான் அன்னைக்கே சொன்னேன், அந்த காலம் மாரி இல்லை, சிசிடிவி இருக்குல்ல, ரெடியாக அப்படியே போயிட்டே இருக்கும். சிசிடிவி காட்சிகளை போலீஸார், அலகாபாத் போலீஸார் ஆய்வு செய்திருக்காங்க. சம்பவ இடத்துல போலீஸார் சிசிடிவி காட்சிகளை ஆராய்ச்சி பண்ணதில் கரெக்டாக பைசல் என்பவனை மடக்கி பிடிச்சிட்டாங்க. பைசல் என்பவனை மடக்கி பிடிச்சிட்டாங்க. அவனை மடக்கி பிடிச்சி விசாரணை பண்ணதில் அவன் என்ன சொல்றான்னா, இந்த பெண் samiyar pooja பாண்டே, பெண் samiyar இருக்கால pooja பாண்டே எனக்கு மூணு லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தா, எனக்கு மூணு லட்சம் பணம் கொடுத்து அபிஷேக கொலை பண்ண சொன்னா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப போலீசாருக்கு சந்தேகம் வருது, இவ வந்து பெண் samiyar, abishek ஒரு ஷோரூம் வச்சிருக்கார், இவங்களுக்கும் அவனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி விசாரணையில இறங்குறாங்க. விசாரணையில இறங்குனா முதல்ல பெண் சாமியாருடைய கணவர் அசோக்கை கைது பண்றாங்க. அசோக்கை கைது பண்ணிடுறாங்க. பெண் சாமியாரை தேடுறாங்க. பெண் samiyar தலைமறைவாயிடுறா. பெண் சாமியாரை தேடுறாங்க, பெண் samiyar தலைமறைவாயிடுறா. அடுத்து utrapradesh கஷோரா பகுதியில் இப்போதான் வந்து கேஸோடைய விசாரணை வந்துட்டே இருக்கு. எப்படிங்கிறது நடந்தது, எப்படி அபிஷேகுக்கும் பெண் சாமியாருக்கும் தொடர்பு ஏற்பட்டது, எதனால பெண் samiyar அபிஷேக கொலை பண்ணுனா அப்படிங்கிற விவரம் இப்பதான் வருது. கஷோர் பகுதியில் பெண் samiyar, அதான் utrapradesh மாநிலத்தில் பெண் சாமியாருக்கு ஒரு வீடு இருந்திருக்கு. அங்க அபிஷேக்கும் அபிஷேக்குடைய தாயும் இருந்திருக்காங்க. அந்த வீட்டை பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்போ அபிஷேக்கை வந்து abishek மேல ஒரு காதல், அதாவது ஒரு பாசம்னே சொல்லலாம், பாசம் ஏற்பட்டிருக்கு. அதனால அந்த பையனை கூட்டு வந்து, ஏழை குடும்பம் தானே, பையனை கூட்டு வந்து படிக்க வைக்கலாம்னு சொல்லி வீட்டை தங்க வச்சிருக்காங்க. தங்க வச்சு படிக்க வச்சிருக்காங்க. படிக்க வச்சோடனே பாசம் மிகுதியாகி இந்த பெண் சாமியாருக்கு காதல் அதிகமாயிடுச்சு. பாசம் அதிகமாகி பெண் சாமியாருக்கு காதல் அதிகமாகி மோகம் அதிகமாகி அடுத்தது பெண் samiyar வயது முப்பதுள்ள அபிஷேக்க திருமணம் செய்து கொள்ள சொல்றா. திருமணம் செஞ்சுக்கோ அப்படிங்கிறா. இதை கேட்டு அதிர்ந்து போன அபிஷேக்கு நேரா ஊருக்கு ஓடிட்டான். சொந்த ஊருக்கு போயிட்டாப்ல. தாய் தந்தையோட அவர் இருந்துட்டு இருக்காரு. இதுதான் வந்து நடந்தது. தாய் தந்தையோட இருக்காரு. இந்த பெண் samiyar ஒரு கணித பேராசிரியர். படிக்கும் போதே அதான் அந்த பாண்டே, ashok பாண்டே இருக்காரு, அவளை லவ் பண்ணி லவ் பண்ணி திருமணம் பண்ணியிருக்கார். பெண் samiyar அப்படியே திருமணம் பண்ணிட்டார். திருமணம் பண்ணி அதுக்கப்புறம் இந்த இந்து மகா சபை, இந்து மகா சபையில சேர்ந்து தன்னை துறவின்னு தானே அறிவிச்சுக்கிட்டார். தன்னை துறவின்னு தானே அறிவிச்சிட்டு ashok பாண்டேவை முறைப்படி விவாகரத்து பண்ணிட்டார். ashok பாண்டேவை முறைப்படி விவாகரத்து பண்ணிட்டார். ஆனா முக்கியம், விவாகரத்து பண்ணுனா ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருக்காங்க. விவாகரத்து பண்ணிட்டாங்க, ஆனா கணவன் மனைவி ஒன்னாதான் இருக்காங்க. ஏன்? இவங்க ரெண்டு பேர் மேலேயும் ஆறு மோசடி வழக்குகள் இருக்கு. அப்ப எப்பேற்பட்ட கில்லாடியா இருப்பா இந்த பொம்பளை. ஆறு மோசடி வழக்குகள் இருக்கு. இதோட இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. அந்த abishek ஊருக்கு போயிட்டான் இல்லையா, பெண் samiyar தொடர்ந்து ஃபோன் பண்ணியிருக்கா, செல்லில் மெசேஜ் போடுறா, செல் பண்றா, கால் பண்றா, மெசேஜ் பண்றா, கால் பண்றா, மெசேஜ் பண்றா.
அளவில்லாத மோகம், ஆசையை அடக்க வேண்டிய பெண் சாமியார் அளவில்லாத மோகம், அளவில்லாத காதல். அதுக்கு வந்தது வேண. அவன் என்ன பண்ணிட்டான், நம்பரை பிளாக் பண்ணிட்டான். அந்த பையன் நம்பரை பிளாக் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் பெண் சாமியாருக்கும் அந்த அபிஷேக்குக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை இருந்ததா சொல்றாங்க. பெண் சாமியாருக்கும் அந்த அபிஷேக்குக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல்ல நிறைய பிரச்சனை இருந்ததா கூறப்படுது. அப்போ என்ன பண்ணியிருக்கா பெண் சாமியார், ஷோரூம் ஓபன் பண்ணான்ல அந்த abishek, அந்த ஷோரூமுக்கு நல்லவன் போல நல்லவள் போல நயவஞ்சகமா நல்லவள் போல ஷோரூம்ல போய் கலந்துக்கிட்டான். கலந்துக்கிட்டு கலந்துக்கிட்டதோட மட்டும் இல்லை, ஓப்பனிங்ல கலந்துக்கிட்டு ஓப்பனிங்ல டான்ஸ் ஆடி இருக்கா. தையத்தக்க தையத்தக்க தும் தக்கன்னு டான்ஸ் ஆடி இருக்கா. அப்போ உள்ள ஒண்ணு வச்சிருக்கா இவனை கொலை பண்ணணும்னு. ஆனா வெளியே தெரியல. நயவஞ்சகம், இதுதான் நயவஞ்சகம்னு சொல்றது, புரியுதா? அவளை வந்து பார்ட்னரா சேர்த்துக்க சொல்லியிருக்கா. அந்த பையன் முடியாதுன்னு சொல்லிட்டான். இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஷோரூம் ஓப்பனிங் போயிருக்கா, நல்லா கலந்துக்கிட்டு டான்ஸ் ஆடி இருக்கா, எல்லாம் பண்ணியிருக்கா. பண்ணிட்டு இவனுடைய வளர்ச்சி பொறுக்க முடியல, பொறாம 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 தாங்க முடியல. துரியோதன மாரி துரியோதன மாரி பொறாம தாங்க முடியல. மாமனே மாமனே அப்படிம்பான், இந்த நாட்டை ஆளுனுமே சகுனிட்ட கேட்பா. அதே மாதிரி பொறாம தாங்க முடியல. அதனால கணவன் ஒரு டம்மி, ashok இருக்கான்ல ஒரு டம்மி பீஸ், கணவன் பேருக்கு இருக்கான். விவாகரத்தானா எனக்கே புரிய மாட்டேங்குது. சாமியார் விவாகரத்து பண்ணிட்டா அப்புறம் ஏன் அவன் கூட இருக்கா? டம்மியா இருப்பான் நாட்டுக்கு, என்ன புருஷங்கிற பேருக்கு டம்மிக்கு இருந்திருக்கா. அவனை கூப்பிட்டுருக்கா, டே இங்க வா, இவனை கொலை பண்ணணும், ஸ்கெட்ச் போட்டு கொடுன்னு இருக்கா. அவன் என்ன பண்ணுவான், அம்மா சொன்னா உத்தரவுன்னு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டான். ஸ்கெட்ச் போட்டு கொடுத்து அதை அந்த பைசலை கூப்பிட்டுருக்கானோ, அதான் அந்த கூலிப்படை பைசலை கூப்பிட்டு மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. யாரு அபிஷேக கொலை பண்ண மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. இப்போதான் அந்த உண்மையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வருது. அபிஷேக் கொலை பண்ண மூணு லட்ச ரூபா பணம் கொடுத்தோடனே அந்த பைசல் போய் சுட்டு தள்ளிட்டான். சுட்டு தள்ள உடனே அசோக்கு, அதான் அந்த அந்த அவனுடைய பெண் சாமியார் கணவனை கைது பண்ணிட்டாங்க. இவ தலைமறைவா ஆயிட்டா. ஒரு மரத்துல போய் கேட்டிருக்காங்க, தஞ்சம் கொடுங்க எனக்கு அப்படின்னு. எப்படி தப்பிச்சா தெரியுமா? அந்த ஊரை விட்டு எப்படி தப்பிச்சிருக்கான்னா, முஸ்லீம் போடுற பருதாவை போட்டு தப்பிச்சிட்டா. புருஷன் மாட்டிக்கிட்டான். பெண் சாமியார் பாருங்க, கில்லாடி கிரிமினல், <laughs> கில்லாடி கிரிமினல். பெண் சாமியார் அந்த முஸ்லீம் போடுற பருதாவை போட்டுட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டா. இன்னொரு மடத்துல போய், காசியாபாத்துங்கிற ஒரு மடத்துல போய் கேட்டிருக்கா. அவ கொலகாரின்னு உடனே அவங்க பயந்துட்டாங்க, <laughs> நாங்க அடைக்கலம் கொடுக்க மாட்டோம், ஓடி போயிரு இங்கேருந்து இருக்காங்க. ஓடி போயிட்டா. அங்கேருந்து ஓடி போய் எங்க போயிருக்கான்னா, அங்கேருந்து ஓடி போய் ஹரித்துவாருக்கு போயிருக்கா. போலீஸ் விடுவாங்களாயா, நீ எங்கே போனாலும் உன்னை பிடிச்சிருவாங்க. அந்த காலம் மாரியெல்லாம் கிடையாது, புரியுதா? இது நவீன காலம், செல்போன் டவர் இருக்குது, புரியுதா? அடுத்து சிசிடிவி இருக்கு. நம்ம வந்து அது நமக்கே தெரியாதே நினைப்பான், டக்குன்னு போலீஸ் மடக்கிடுவாங்க, புரியுதா? ஹரித்துவார் போயிருக்கா. ஹரித்துவாரில் வச்சு போலீஸார் அந்த பெண் சாமியாரை மடக்கி பிடிச்சு கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ணி கொண்டு போய் போட்டாச்சா, ஜெயிலில் போட்டாச்சா. இனி எத்தனை வருஷம்? பதினாலு வருஷம் பெண் சாமியார் உள்ளே இருக்க வேண்டியதான். ஸ்கெட்சு போட்டவனுக்கு ஏதோ கொஞ்சம் கம்மியாக கிடைக்கலாம், இவளுக்கு பதினாலு வருஷம் கம்மி என்ன வேண்டியதான். இது எதை கூறுது, இது எதை சொல்ல வருது அப்படின்னா, சீதைக்கு ராவணன் ஆசைப்பட்டான். உண்மையா? ஆசைதான் காரணம். ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கவில்லையே என்று பொறாமைப்பட்டான். பொறாமைப்பட்டானா? பொறாமைப்பட்டதால் சீதையை எப்படியாக அடைந்தே ஆக வேண்டும் என்று ஆணவப்பட்டான். சீதை கிடைக்கவில்லை என்றவுடன் ஆசைப்பட்ட பொருளையே அழிக்க முற்பட்டான். நல்லா கேட்டுங்க, ஆசைப்பட்ட பொருளையே அழிக்க முற்பட்டான். அதே தான் pooja பாண்டே, அதே தான் pooja பாண்டே பெண் சாமியார். ஆசைப்பட்டிருக்கா, ஆணவப்பட்டிருக்கா, பொறாமப்பட்டிருக்கா, அவன் ஷோரூம் திறந்ததை பார்த்து பொறாமப்பட்டிருக்கா. கடைசியில் கோவப்பட்டு எதுக்கு ஆசைப்பட்டாலும் அவனையே போட்டு தள்ளிட்டான். சீதையும் அதேமாரி pooja பாண்டே பெண் சாமியாரும் ஒன்று தான். இப்போ கொலை வழக்கில் உள்ளே போயிருக்கா. இனி பதினாலு வருஷம் கொடுப்பார் ஜட்ஜி. அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு எண்ணிட்டு இருக்க வேண்டியதுதான். பெண் சாமியார் கொலை வழக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. துறவரம் பூண்டுட்டேன்னு வெளியில சொல்லிட்டு உள்ள பூரா கில்லாடித்தனத்தை பண்ணியிருக்கா அந்த பெண் சாமியார். பொறுக்கித்தனம் என்னென்ன இருக்கோ அத்தனையும் பண்ணியிருக்கா. சாமியார்னா சாமியாருக்குள்ள யோகியதையோட இருக்கணும். அப்பதான் ஊரு உலகம் எல்லாம் மதிக்கும் உங்களை. தெரியுதா? சரி, மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அதை அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க வந்து ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.